ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு என்னடா அது திடீர்னு ஒரு ஹிடன் அஜெண்டா மாதிரி தக் லைஃப் படம் வந்து சரியில்லை, தக் லைஃப் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லை, இப்படி ஒரு கேவலமான படம் அப்படின்ற மாதிரி காலில் இருந்து விமர்சனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 6 மணிலேருந்தே வந்துட்டு இருக்கு. இதை யார் பண்ணுறா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஷாக் ஆவீங்க. இதற்கு பின்னால் இருக்கும் அரசியல் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தக் லைஃப் படம் உண்மையாகவே எப்படி இருந்துச்சு அப்படின்ற ஒரு ஹானஸ்டான ரிவ்யூவும் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ தக் லைஃப் வந்து ரிலீஸ் ஆன ஒரு டைம்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ். ஏன் கமல் சாரே வந்து இந்த படம் எப்படி நாசர் சாருக்கு வந்து நாயகன் ஒரு பேர் எடுத்து கொடுத்துச்சோ அந்த மாதிரி எனக்கு இந்த படத்தில் ஒரு பேர் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அதற்கான எஃபர்ட்டும் போட்டிருக்காருன்னு கேட்டிங்கன்னா 70 வயசில் இந்த மனுஷன் போட்ட அந்த எஃபர்ட் அப்படிங்கிறது வேற மாதிரி இருக்கு. சரி, இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் என்ன ஹிடன் அஜெண்டா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் காலைல ஒரு 6 மணிலேருந்து சும்மா ப்ரௌஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து நிறைய ஐடிஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி தக் லைஃப் டிசாஸ்டர் அப்படின்ற மாதிரி ஒரு பெய்டு அஜெண்டா மாதிரி பரப்புற மாதிரி இருக்குது. ஸோ நார்மலாக ரசிகர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ரஜினி ரசிகர்களாக இருக்காங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு 2 மணி நேரம் இருப்பாங்க, 3 மணி நேரம் இருப்பாங்க, அப்புறம் வந்து போயிடுவானுங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா நிறைய ஐடிஸ் ட்விட்டரில் காலையில் ஒரு 6:30 மணிக்கு ஆரம்பிச்சது. இது வரைக்குமே பயங்கரமான நெகட்டிவ் விமர்சனம் தக் லைஃப் டிசாஸ்டர்ன்ற ஹேஷ்டேக்கில் பண்ணிட்டு இருக்குங்கிறத எத்தனை பேர் பார்த்தீங்க? அதாவது விஜய் படம் போக்கிரி பார்த்துருப்பீங்க, அதில் ஒருத்தன் வந்து இந்த கொண்டையை போட்டு சுற்றிட்டு இருப்பார் வடிவேல், நீ மண்டமா இருக்க கொண்டையை மறந்துடு அப்படின்ற மாதிரி. உள்ள ஒவ்வொருத்தர் ஐடியும் கிளிக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா Rajinikanth for ever, Rajinikanth for ever தலைவர் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கானுங்க. சரிடா, எல்லாரும் ரஜினிகாந்த் ரசிகர்கள், இப்போ கமல்ஹாசன் ரசிகர்களும் வந்து ரஜினி ரசிகர்களை கிண்டலிப்பாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. பட் இதே ஒரு வேலையை வச்சு ரஜினி அவர்களை செலிப்ரேட் பண்ணாமல் கமல் அவர்களை இவ்வளோ தூரம் வந்து டிமோட்டிவேட் பண்ணுறதுக்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறத யோசிக்கும் பொழுதுதான் இது வந்து ஒரு பெய்டு அஜெண்டா அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து தோணுது. ஏன்னா இது சும்மா வந்து பண்ண மாட்டாங்க, காசுக்காக கூற கூட்டம் தான். ஸோ காசுக்காக கூறாங்க அப்படிங்கிறப்ப யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரசிகர்கள் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. ஒரு ஆத்மார்த்தமான ஒரு ரசிகர்கள் அப்படிங்கிறவங்க கமல் உடைய படங்களை விமர்சிப்பார்களே தவிர அது வந்து இது ஒன்றுத்துக்கு இல்லை, குப்பை படம், ஐயோ இந்தியன் டூவே பரவாயில்ல அப்படி இப்படின்னு காலையில இருந்தே இந்த வன்ம குடவன் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கினே இருக்குங்க. இது நார்மல் மக்கள் வந்து பார்த்துட்டு ஐயோ அந்த படம் எப்படி இருக்குமோ தெரியாது அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது நிறைய ஃபிலிம் ரிவ்யூவர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்ஸை டீசெண்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க, ரொம்ப மோசமாலாம் போல். அதில் ஒரு பேண்டான ஒரு பரதேசி இருக்கு பாருங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா கேடுகட்டத்தனமாக பேசியிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியும். இவன் என்னமோ வந்து படத்தை எடுத்து நகட்டின மாதிரியும் ஆவுனா கமல்ஹாசன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து உறிஞ்சிட்டு இப்போ வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஜெண்டா மாதிரி கிரியேட் பண்ணி அவன் வந்து நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்குறப்ப எல்லாமே இது வந்து ஒரு கோஇன்சிடென்ஸாக நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி அவர்கள் இப்படி ஒரு மார்க்கெட்டில் இந்த மாதிரி ஒரு வேகத்தில் போகிற ஒரு படத்தை நம்ம எப்படியாச்சும் பண்ணலாம் அப்படின்றதற்காக காசு கொடுத்து பண்ணுறாங்களா, இல்லை ரஜினி மேலே விசுவாசத்தில் இருக்கக்கூடியவங்க காசை கொடுத்து இந்த மாதிரி பண்ணுறாங்களா? ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். இந்தியன் 2 கூட நம்ம இவ்வளோ பார்க்கல. ஆக்சுவலாக இந்தியன் 2 படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் தான், நம்மளே சொல்லுவோம், it's not okay. அதுக்கே அவ்வளோ பண்ணல. பட் தக் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா it's a master piece. நீங்கள் என்ன தான் சொன்னாலும் சரி, இந்த படம் மாதிரி இன்னொரு படம் எடுக்க முடியாது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜோடைய விக்ரம் படத்தை வந்து கம்பேர் பண்ணுறாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் விக்ரம் படம் அந்த அளவுக்கு இல்லை, நானே ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லும் போது ஸ்டோரி டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அது அவருடைய ஒரு ப்ரெசன்டேஷன். லோகேஷ் கனகராஜ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும். இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் விக்ரம் படத்தில் என்ன இருக்குது, அதே நாட்டு தான், ஃபாஸ்ட்டாக போகும், டக்கு டக்கு டக்குன்னு சீன்ஸ் வந்து ரன் பண்ணுவாங்க, கண்ணை சுடுவானுங்க, மாற்றி மாற்றி சுட்டுருப்பானுங்க. நமக்கு பெரிய இம்பேக்ட் இல்லை விக்ரம் படம். ஆனால் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வலில் ஒருபடியே காட்டி கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த படத்தை வந்து புல் பண்ணிட்டாங்க. ஆனால் மணிரத்னமுடைய ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட். ஸோ நான் ஏன் விக்ரம் படத்தையும் மணிரத்னம் அவர்களுடைய தக் லைஃப் படத்தையும் கம்பேரிஷன் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் அந்த மாதிரி ஸ்பீடாக இல்லை, எனக்கு செகண்ட் ஹாஃப் அப்படியே தட்டுது, ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது, என்னால் இருக்க முடியல அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஃபீல் பண்ணி ஒரு நடுநிலையாக விமர்சனம் பண்ணுறவங்க கூட பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பட் இது வந்து நல்ல விஷயம் தான். ஏன்னா ஒரு படத்தை வந்து பிடிக்கலங்கிறப்ப எல்லாத்துக்கும் ரைட்ஸ் உண்டு நீங்கள் சொல்கிறதுக்கு. ஆனால் மணிரத்னம் அவர்களுடைய ஸ்டைலே அதுதான். மணிரத்னம் வந்து எங்கே நீங்கள் படம் போய் பார்த்து உட்காந்தவொடனே மட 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 மடன்னு வந்து போயிட்டுருக்கு, சர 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 சரன்னு அது சூப்பர்ப்பா பயங்கரமாக எடுத்திருக்காரு ஃபாஸ்ட்டாக அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. மணிரத்னம் முதல் கதை சொல்லுவார், அதில் எமோஷன்ஸ் வரும், கொஞ்சம் அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணுவார். இந்த படத்தில் உங்களுக்கு என்ன குறை இருந்தது அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் அப்பப்போ சொல்லாமே தவிர லாஜிக் மிஸ்டேக் சொல்லலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு குப்பை படம் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லவே முடியாது. ஏன்னா starting with a good narration, இதுதான் நான் எடுக்க போகிறேன், ஒரு மிகப்பெரிய ஒரு டான், அவனுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய ஒரு சில பேர், சரிங்களா, ஒரு அஜெண்டாவை நோக்கி ஒரு கையெழுத்திடும் ஒரு ஒப்பந்தத்துக்கு போகும் பொழுது போலீஸ் வந்து சுற்றி வளைக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியாதனமாக ஒருத்தவங்க வந்து சுட்டுறாங்க, ஃபயர் ஆகுது. அது வந்து கமல்ஹாசன் அவர்கள் தான் சுட்டார் அப்படின்ற மாதிரி, அந்த டான் தான் சுட்டார் அப்படின்ற மாதிரி சிம்பு அவர்களை அப்படியே கொஞ்சம் குழப்பி விட்டுட்டு, ஓகேங்களா, அவரை வந்து தடுமாற வைக்கிறாங்க. அவர் அந்த இடத்துல அவர் வந்து அவங்களுடைய பேச்சை கேட்டு மாறி, ஓ கமல்ஹாசன் அவர்கள் தான் என்னோட அப்பாவை கொண்டுட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் வந்து எதிர்க்கிறாரு. அப்புறம் கடைசி கிளைமேக்ஸில் உண்மை தெளிஞ்சு அவருக்கு ஒரு தங்கச்சி வந்து மிஸ் ஆகிருக்கும் அந்த டைமில். அதை கமல்ஹாசன் அவர்கள் வந்து கொண்டு போய் அவரிடம் சேர்ந்து அவர் அவங்க அப்பாவை கொல்லலை அப்படின்றத லாஸ்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணுவார். இது வந்து சிம்பிளான நாட்டு தான் பார்த்தீங்களா, ஒன்றும் பெருசாலாம் கிடையாது.
இந்த ஃபிலிமுக்காக இவங்க போட்டிருக்க எஃபர்ட் அப்படிங்கிறத அழகாக எல்லாரும் வந்து சிதைச்சிட்டு போயிடுறாங்க. அதுதான் வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது. அதாவது ஒரு ஃப்ரேமில் ஒரு கட்டில் ஒவ்வொரு ஷாட்லேயும் அவ்வளோ பிரம்மாண்டம் வந்து காட்டுறாங்க அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது அதை கொஞ்சம் கூட வந்து ஒரு மனசாட்சி இல்லாமல் அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இது மொக்க மரண மொக்க இந்த மாதிரி இது அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ இவங்க என்னமோ ஸ்டீவன் ஸ்பீல்பர்க்கு, ஜேம்ஸ் கேமரூன் அந்த ரேஞ்சுக்கு வந்து பில்டப் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் இந்த மூவி ரிவ்யூரான பாண்டா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பேண்டு வச்சுருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஏன்னா வன்மம் தான், வேறு எதுவும் கிடையாது. ஒரு பெய்டு அஜெண்டா அதுக்கு பின்னாடி வந்து பயங்கரமாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதனால் இதை வந்து ஸ்லோ டவுன் பண்ணுறாங்க. பட் உண்மை என்றைக்குமே ஜெயிக்க தான் செய்யும். இது வந்து கொண்டாடப்பட வேண்டிய ஒரு படம், சரிங்களா? அதுலேயும் சில ஃப்ளாஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அதாவது இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்ட், ஆஹா கல்ட்டு அப்படின்னு சொல்ல முடியாது. நாயகன் அந்த டைமில் எப்படி இருந்ததோ இந்த டைமில் தக் லைஃப்க்கு கரெக்டான ஒரு விஷயம். அவங்க சொன்னது கரெக்டு தான். ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணும். நார்மலான கேங்ஸ்டர் ஸ்டோரி தான். ஒரு தக்கு லைஃப் வந்து எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு கதை. ஆனால் இந்த செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஆகுறது, அதாவது கமல்ஹாசன் அவர்கள் எல்லாம் சுற்று போடுறாங்க, கமல்ஹாசன் அவர்களை சுற்று போட்டு அடித்து சாச்சிடுறாங்க. அதே கமல்ஹாசன் அவர்கள் பழி வாங்க போகிறாருங்கிறது ஈஸியாக நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியுது. அந்த இடங்களில் ஒரு தோய்வு ஏற்படுது. கிட்டத்தட்ட நம்ம இது ஸ்டார்ட் ஆகி இன்டர்வல்லேருந்து ஸ்டார்ட் ஆகி அதுலேருந்து ஒரு அரை மணி நேரம் படம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்னடா அது அப்படி போகுது. இதிலே நீங்கள் கவனிச்சிங்கன்னா கமல் சாருக்கும் ஜோஜு ஜார்ஜ் இடையிலான அந்த ஒரு சீன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டலாக இருந்துச்சு, ஓகேங்களா? அப்புறம் நம்ம நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் பக்ஸு அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் அற்புதமாக இருந்தது. அசோக் செல்வன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்த அந்த போலீஸ் கதாபாத்திரம் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலான்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. சிம்பு சொல்லவே வேண்டாம், படத்தை வந்து தூக்கி சாப்பிட்டாப்புல அப்படிங்கிறது தான். கமல் சார் கவுண்டர் அட்டாக் பண்ணுற சீன்ஸ்லாம் ரொம்ப அருமையாக இருந்தது. அவர் சொல்லும் பொழுது நான் அது இல்லை அப்படின்ற மாதிரி, அப்புறம் நான் தாண்டா இங்கே ரங்கராஜ நாயக் சக்திவேல் நாயகர்னா சொல்லும்போது தேட்டர்லாம் வந்து பயங்கர எரப்ட்டு. குறிப்பாக இன்டர்வல் சீன்லாம் வந்து பயங்கரமாக இருந்தது. நம்ம ரகுமான் சாரோடைய பிஜிஎம் ரொம்ப சூப்பராக ஷட்டில் ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ இங்கே வந்து கமல் சார் அந்த ஏஜ் ஆஃப் 70 சும்மா விக்கு மண்டையில் வச்சுக்கிட்டு நடக்க முடியாமல் தள்ளாடிட்டு சிகரெட்டை தூக்கி பிடிக்க முடியாமல் சிகரெட்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இப்படியே ஆட்டிக்கிட்டு வாயில் கூட பற்ற வைக்க முடியாது அந்த மாதிரி இருந்து ஒரு என்ன சொல்கிறது இவ்வளோ கேவலமாக ஒரு படம் எடுத்து வச்சு சும்மா என்னத்தையோ ஓட்டிகிட்டு இருக்காங்க நடந்து வந்துட்டு. அந்த வயசில் இந்த மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா பறக்கிறாப்புல, நடந்து வராப்புல, சும்மா வேற மாதிரி பண்ணுறாப்புல ஸ்டென்ஸ்லாம். அதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த முட்டு கொடுக்குற இந்த ரஜினி எச்சங்கெல்லாம் இருக்காங்க தெரியுமா, இவனுங்கெல்லாம் வந்து ரொம்ப கேடுகட்டத்தனமாக இருக்குது.
தான் தலைவரால் எந்திரிச்சு கூட நிற்க முடியல, அவனுக்கு 9 பொண்டாட்டியா அப்படின்னு கேட்ட மாதிரி இவ்வளோ தூரம் பண்ணுற கமலஹாசன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் நீ கிரெடிட் கூட பண்ண வேணாம்டா, அப்படியே விட்டாச்சு போ. அது ஏன் அவ்வளோ தூரம் புல் டவுன் பண்ணி ஒருத்தனுடைய இதை வந்து நீ இழுக்கிற அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கேள்வி, சரிங்களா? இது வந்து நம்ம ரஜினி படத்துக்கு ஜெயிலர் வந்துச்சு, வேட்டை வந்துச்சு, கமல் சார் ரசிகரும் பண்ணாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த அளவுக்கு காலிலேருந்து இதே வேலையை வச்சு அஜெண்டா மாதிரி பண்ணுறதுனால என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமலஹாசன் அவர்களை முதல்ல இருந்தே அந்த மீடியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி அவர்கள் காசு கொடுப்பார் மீடியாவுக்கு பேச சொல்லி தன்னை பற்றி உயர்வாக. பட் கமல் அவர்கள் அப்படி கிடையாது, அவ்வளோதான், கோ வித் the flow அப்படின்ற மாதிரி. ஸோ அது இங்கேயும் நடந்திருக்குமோ அப்படின்ற ஒரு விஷயம், ஒரு ஹிடன் அஜெண்டா மாதிரி புல் பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மற்றபடி இந்த படத்தில் மணிரத்னம் அவர்களுடைய ஒர்க்கு, ரைட்டிங் எனக்கு தெரிஞ்சு செகண்ட் ஹாஃப் இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்திருக்கலாம். அந்த ட்விஸ்ட்டை வந்து வேறு மாதிரி கொண்டு வந்து, ஏன்னா நார்மல் ஸ்டோரி அப்படிங்கிறது வந்து ப்ரெடிக்டபிள் ஸ்க்ரீன் பிளேங்கிறது மக்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு இம்பேக்ட் கொடுக்காது. நீங்கள் என்னதான் ஃப்ரேம் வச்சு கடைசியில் கனெக்ட் பண்ணாலும் கிளைமேக்ஸில் எமோஷனலாக பயங்கரமாக கனெக்ட் பண்ணியிருக்காங்க. பட் அந்த ஒரு இடப்பட்ட அந்த ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் முடிகிற வரைக்கும் நல்லா இருக்கு படம். ஃபஸ்ட் ஹாஃப் முடிஞ்சோடனே ஒரு அரை மணி நேரம் அந்த படத்தை வேற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம். ஏன்னா கமலஹாசன் அபிராமி ஒரு பீச்சில் ஒரு சீன் இருக்கும், அதெல்லாம் மணிரத்னமுடைய ஸ்டைல் தெரிஞ்சிச்சு. ஓப்பனிங் ஒரு 10 நிமிஷம் மணிரத்னமுடைய ஸ்டைல், லாஸ்ட் கிளைமேக்ஸில் மணிரத்னமுடைய ஸ்டைல். அப்புறம் சிம்பு அவர்கள் அவங்க அப்பாவை கமலஹாசன் அவர்கள் தான் கொண்டுட்டாருன்னு சொன்னோடனே அவர் அதை ஃபீல் பண்ணி அந்த அந்த இடத்துக்கு போய் ஒரு விஷயம் பண்ணுவாப்புல, அதெல்லாம் வந்து மணிரத்னத்துடைய டச் வந்து இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பயங்கரமான மணிரத்னம் டச் இல்லை, கொஞ்சம் அவர் செகண்ட் ஹாஃபில் ரைட்டிங் இன்னும் கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தாருன்னா இன்னும் படம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் ஷுவர் ஆயிருக்கும் அப்படிங்கிறது தான். பட் இந்த படம் அஸ் ஃபார் அஸ் ஒரு நடுநிலையாக பார்க்குறோம் அப்படின்னா it's a good film, worthy watch in theatres அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.